பாஜக சீரியஸாக பார்த்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனைவருமே தேசிய உணர்வு உள்ளவர்கள். காலம் காலமாக ஊழல் கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு karur என்றாலே தலைகுனிய வேண்டிய ஒரு நிலைமை. உள்ள ஊர்ல எல்லா இடத்துலயும் எலெக்ஷன் நடக்கும், karur ல மட்டும் எலெக்ஷனை கேன்சல் பண்ணுவாங்க, அரவக்குறிச்சியில கேன்சல் பண்ணுவாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மக்கள் வந்து பணம் வாங்கிட்டாங்க, அதனால எலெக்ஷன் நாங்க திரும்ப நிறுத்த போறோம்னு சொல்லிட்டு. இந்த அவல நிலைமைக்கு காரணம் யார்? மக்கள் கிடையாது. இந்த அவல நிலைமைக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள். ஒரு ஒரு வீடா போய் பார்த்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் பார்ட்டியே ஒரு ஊழல் சார்ந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை வச்சுக்கிட்டு karur மாநகரத்திலே நான் தான் அரசியல் சாணக்கியன் என்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வெற்றிவேல் யாத்திரையோட முக்கியமான நோக்கமே திமுக என்கின்ற கட்சியை கட்டம் கட்டி டிசம்பர் ஐந்தாம் தேதி திருச்செந்தூரிலே சூரசம்ஹாரம் செய்து யாரெல்லாம் லோக்கல்ல தலைவர்னு வந்துகிட்டு இருக்காங்களோ ஒரு ஒருத்தரையும் சூரம் சம்ஹாரம் செய்வோம். ஏனென்றால் karur க்கு உண்மையாலுமே பிடித்த பீடை அப்ப மட்டும்தான் நீங்கும். அற்புதமான ஒரு தொழில் நகரம், அனைவருமே உங்கள் சொந்த உழைப்பிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். பட் உண்மையாலுமே karur வளர்ந்துச்சான்னு கேட்டீங்கன்னா karur வளரல. ஒரு டெக்ஸ்டைல் நகரம் திருப்பூரை தாண்டி போயிருக்க வேண்டும், போகவில்லை. விவசாயம் நலிவடைந்து கொண்டிருக்கின்றது. அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், karur, குளித்தலை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விவசாயம் என்பது நலிவடைகிறது. karur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாலு சட்டமன்ற தொகுதியில ரெண்டு சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் மோசமான முப்பது தாலுகால் நாம் இருக்கிறோம். மோசமான முப்பது தாலுகால அரவக்குறிச்சியும் கிருஷ்ணராயபுரம் இருக்குது. இதுதான் திராவிட கட்சிகளுக்கு தொடர்ந்து ஐம்பத்தி மூன்று வருட காலமாக நம்ம ஓட்டு போட்டு எந்த முன்னேற்ற பாதையிலும் எடுத்து செல்லவில்லை. அது இந்த எலெக்ஷன்ல மாறணும். இன்னைக்கு நீங்க வந்திருக்கிற பெரும் கூட்டம், ஏனென்றால் இங்கே கட்சிகள் என்றால் நம்மளுடைய அண்ணன் ப்ரொஃபசர் சொன்ன மாதிரி ஒரு குவார்டர் பிரியாணியும் பணமும் கொடுத்துதான் கூட்டத்தை சேர்த்துவாங்க. அது கிடையாது. தானாக தேசிய உணர்வு கொண்ட உங்கள் தலைவர் முருகன் அவர்களை பார்க்க, பொன்னார்ஜி அவர்களை பார்க்க அனைவரும் ஓடோடி கைது செய்யப்படுவோம் என்று தெரிந்தும் கூட ஐந்தாயிரம் மக்களுக்கு மேலாக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். அதுல இருந்தே தெரியுது karur மாவட்டத்திலே பாஜக தாமரை வேரூன்றி விட்டது என்று. இங்க நமக்கு ஜெனரலா பாஜக காரங்களுக்கு அவங்க வைக்கிற பேர் என்ன அப்படின்னா நோட்டா பார்ட்டி, நொண்டி குதிரை பார்ட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லுவார். அவர்களுக்கு ஒன்னே ஒன்னதான் நான் சொல்ல விரும்புறேன். இது நொண்டி குதிரையா இருந்தாலும் ஓடுற குதிரை. இந்த குதிரைக்கு வந்து ஆங்காரம் கிடையாது, எப்படி போகணும்னு தெரியும். குதிரை மேல உட்கார்ந்துருக்குள்ள ஏமாத்தி கழட்டி விட்டுட்டு அஞ்சு டைம் ஆளை மாத்தி மாத்தி உட்கார வைக்காது. ஒரே குதிரை ஒருத்தரை மட்டும் தான் கொண்டு போகும்.
உண்மையான ஆக்கப்பூர்வமாக அரசியல் செய்ய தெரியாதவர்கள் சொல்றாங்க. இந்த டைம் ஒரே ஒரு சவால் மட்டும்தான் நான் விடுறேன். நீங்கள் அரவக்குறிச்சி தொகுதியில் நில்லுங்கள். ஏன்னா நீங்க அரவக்குறிச்சி எம்எல்ஏ, நீங்க தான் karur மாவட்டத்துல சாணக்கியர்னு சொல்றீங்க. தொகுதி மாதிரி ஓடி போகாதீங்க. அரவக்குறிச்சி தொகுதியில் எங்களுடைய வேட்பாளரும் நிப்பார். அப்ப பாத்துக்கலாம். ஏன்னா முந்தா நேத்து நீங்க சவால் விட்டீங்க, நொண்டி குதிரை நோட்டா குதிரைன்னு. தொகுதி மாறாதீங்க. மூணு டைம் தொகுதி மாறி இருக்கீங்க. karur அரவக்குறிச்சி karur னு. அரவக்குறிச்சிக்கு வாங்க, சவாலை ஏத்துக்கிறோம். பாஜகவா டிஎம்கேவான்னு karur ல பார்க்கலாம். இரண்டாவதாக இரண்டாவதாக குறிப்பாக நம்ம karur மாவட்ட தலைவர்களை வந்து பர்சனலா வன்மமா இங்க டிஎம்கே அட்டாக் பண்றாங்க. அவங்க சொல்ற முக்கியமான கருத்து என்னன்னா, எனக்கு ஒரு அருமையான பேர், எனக்கு பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு புது பேர் வைப்பாங்க. எனக்கு அப்பா அம்மா வச்ச பேர் அண்ணாமலை. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு மாதமும் கூட புதிய பேரை கொடுப்பாங்க. பதிமூன்றாவதாக எனக்கு ஒரு பெயர் கொடுத்திருக்காங்க இந்த மாசம், ஆட்டுப்புழுக்கை அண்ணாமலை அப்படின்னு. அதற்கு நான் பெருமைப்படுகின்றேன். ஏனென்றால் என்னுடைய தந்தை தாய் ஆட்டை வளர்த்தி ஆட்டை வித்து என்னை படிக்க வைத்தார்கள். நானும் கூட என்னுடைய ஆட்டை தோட்டத்தில் வளர்த்தி என்னை காலையில கூட ஆட்டுப்புழுக்கை அள்ளி போட்டு தான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் ஆடு என்பது இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாயம் காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு என்னன்னா, மண்ணில் ஊழல் பண்ணீங்க, டெல்லி போய் ஊழல் பண்ணீங்க, போஸ்டிங் போட்டு தரேன் ஊழல் பண்ணீங்க, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாங்கி கொடுக்கறேன்னு ஊழல் பண்ணீங்க, டூ ஜி அலைக்காத்துல ஊழல் பண்ணீங்க, நிலக்கரி சுரங்கத்துல ஊழல் பண்ணீங்க, போர்ட் வாங்கி ஊழல் பண்ணீங்க, கனிமொழி அவர்கள் அவருடைய கலைஞர் டிவி வச்சு ஊழல் பண்ணாங்க. இந்த மாதிரி பட்டியல் போட்டு நைட் ஒன்பது மணி வரைக்கும் பேசலாம். நாங்க அந்த மாதிரி பண்ணவே இல்லை. ஆட்டு புழக்கையை அள்ளிவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக நாங்க பெருமைப்படுறோம். தயவு செஞ்சு அந்த அடைமொழியை கொடுங்க. ஒரு ஒரு ஆடு வைத்திருக்கும் மனிதனும் கூட இது உங்களுக்கு நேரடியாக விடப்படுகின்ற சவால். அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், குளித்தலை, karur ல யாரெல்லாம் ஆடு வளர்த்தி உங்களை கஷ்டப்பட்டு உங்க குழந்தைகளை படிக்க வச்சு வாழ்க்கையில முன்னேறீங்களோ, ஆட்டு புழக்கைன்னு சொல்ற ஒரு ஒரு மனிதனுக்கும் எலெக்ஷனுக்கு போகும்போது பாஜக பட்டன் அழுத்தி நீங்க பதிலடி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எங்களை அவமானப்படுத்தவில்லை, அவமானப்படுத்தியது உங்களை. அதற்காகத்தான் நம்முடைய விவசாய அணி தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் ஓடோடி வந்திருக்கின்றார்கள். அதை நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ரீசெண்டா இங்க ஒரு கோயில்ல சிலை திருட்டு கூட போயிருச்சு. அந்த திருட்டுல சம்பந்தப்பட்டவங்க கூட திமுக ஒரு கட்சி தான். அது என்ன கோயிலுங்க? நம்மளுடைய ராசா கோயில், கோடந்தூர்ல இருக்கக்கூடிய ராசா கோயில். ஏனென்றால் கடப்பாக்கல்ல திருட ஆரம்பிச்சவங்க இன்னைக்கு கோயில் சிலையை கூட விடவில்லை. நீங்க நினைக்கலாம் நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு karur ல தப்பிச்சுக்கலாம். எங்களுடைய தலைவர் முருகன் அவர்கள் அதற்காக வரவில்லை. சூர சம்ஹாரம் செய்வோம் என்றால் செய்வோம். கடைசியாக கடைசியாக நாங்கள் ஒரு சவால் விட்டோம்.
எங்களுடைய பிஜேபி கட்சியில எந்த கட்சி தலைவரையுமே தரைகுறைவாக நாங்கள் பேசவில்லை. அரசியலுக்காக ஆரோக்கியமான முறையிலே விமர்சனம் செய்கின்றோம். நீங்கள் என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல இதே தொகுதியில கோபேக் மோடின்னு செவரெல்லாம் எழுதி வச்சுட்டு இந்த மனுஷன் ஒரு கோடி பேர்த்துக்கு மேல ஜன்தன் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்திருக்காரு மோடி அவர்கள். karur ல மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் பேர் வாங்குறீங்க. நீங்க ரெண்டு லட்சம் பேர் வாங்குறீங்க. ஐநூறு ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு வருது. எல்லாத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் விவசாய மக்களுக்கு அக்கௌண்ட்ல போடுறாரு. எந்த விவசாயியும் கைவிடல. இவ்வளவு நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக மருத்துவ காப்பீடு ஐந்து லட்சம் கொடுக்கிறார். இவ்வளவு மனுஷன் பண்ணிட்டு இருக்கிறத நீங்க கொழுப்பெடுத்து ஆரோக்கியமான அரசியல் செய்யாம கோபேக் மோடின்னு எழுதுனீங்கன்னா பார்த்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்க முடியுமா? நம்முடைய இளைஞரணி, குறிப்பாக அதனுடைய தலைவர் வினோஜ் பி செல்வம், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞரணியின் தலைவர், அவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா போஸ்டையும் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வன்மத்துக்காக இங்கே வரவில்லை, ஆரோக்கியமான அரசியலுக்கு வந்திருக்கின்றோம். முருகன் அவர்களுடைய தலைமையிலே தமிழகத்திலே பாஜக மாற்று சக்தி, மாற்று சக்தி மட்டும் கிடையாதுங்க, ஊழலற்ற வித்தியாசமான அரசியல்வாதிகள் நாங்கள். சாதாரண மனிதர்களுக்காக, விவசாயிகளுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இருக்கின்ற கட்சி பாஜக. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எலெக்ஷனுக்கு முன்னாடி பணம் கொடுத்தீங்கன்னா ஓட்டு போயிருவாங்க. இந்த டைம் நாங்களும் பாக்குறோம், நீங்க பணம் கொடுங்க, மக்கள் வாங்கிக்குவாங்க. பட் ஓட்டு போடுறது மோடிஜிக்கு மட்டும்தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. கடைசியாக இவ்வளவு ஒரு பெரிய திரளாக வந்து உங்களுடைய மண்ணின் மைந்தன், ஏனென்றால் நம்முடைய மாநில தலைவர் முருகன் அவர்கள் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் நாமக்கல்ல சாதாரண குடும்பத்துல பிறந்து தோட்டத்துல விவசாயம் செஞ்சு கண்டர் ஸ்கூல்ல படிச்சு சுயமாக சுயமாக வளர்ந்து லா காலேஜ் போய் படிச்சு அவருக்காக பாஜக மிக உயரிய பொறுப்பு, national commission minister of state rank equal, ஒரு கேபினெட் மந்திரிக்கு ஈக்குவலான ஒரு போஸ்ட கொடுத்து இந்தியா முழுவதுமே வலம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருக்கும் குறைகளை டூர் பண்ணி சரி செஞ்சிருக்கார். அதற்காகத்தான் அவருக்கு இந்த அலங்காரமான பாஜகவின் மாநில தலைவர் கொடுத்திருக்காங்க. எதற்காக திரும்ப சொல்றேன்னா, இந்த கூட்டத்தில் இருக்கும் ஒரு ஒரு மனிதனும் முருகன் அவர்களை போலத்தான். உங்க வீட்டுல வந்து பெரிய ஆடம்பர கார் கிடையாது, உங்க வீட்டுல வந்து பெரிய பணம் கிடையாது, ஆட்டுக்குட்டி, முருங்கக்காய், உங்களுடைய தென்னை மர தென்னை மரம், நீங்க போற சின்ன சின்ன தக்காளி, இதை வச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்களும் உழைத்தால், karur மாவட்டத்துல நம்ம உழைக்கணும், எல்லா தொண்டர்களும் உழைக்க வேண்டும். நீங்களும் உழைத்தால் முருகன் அவர்களின் பதவிக்கு நீங்களும் வருவீர்கள். அதுதான் உங்களுக்கு நாங்கள் சொல்கின்ற பாடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே நிச்சயமாக கூட்டணி கட்சியோடு பாஜக எங்கே நிற்கின்றதோ நிச்சயமாக நம்முடைய தாமரை மலர வேண்டும், மலர வேண்டும், மலர வேண்டும். உங்கள் அனைவரும் பொறுப்பது. கடைசியாக நம்ம மாவட்ட தலைவர் சிவசாமி அண்ணன், நம்முடைய பொதுச் செயலாளர்கள், மகளிர் அணி தலைவர், இளைஞர் அணி தலைவர், அனைத்து பிரிவுகளின் தலைவர், மிக அற்புதமான ஒரு வரவேற்பை நம்ம முருகன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள், பொன்னா பொன்னாரையா அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றீர்கள். இது ஆரம்பம் மட்டும்தான், இது ஆரம்பம் மட்டும்தான். இதே முருகன் அவர்களை, இதே பொன்னார்ஜி அவர்களை ஜனவரி பிப்ரவரியில கூப்பிடுவோம். இருபத்தி அஞ்சாயிரம் பேர்த்த வச்சு கூட்டம் போடுவோம். அந்த கூட்டத்துக்கு இருவரும் வருவார்கள். துணைத் தலைவராக, மாவட்டத்தின் தலைவர் சார்பாக, உங்களின் சார்பாக இந்த பேச்சை நான் இப்பவே கொடுத்துறேனுங்க. இருபத்தி ஐந்தாயிரம் பேர் வைத்து மாபெரும் பொதுக்கூட்டத்தை போட்டு, இவர்கள் மாநாட்டை போட்டு, இவர்கள் இணைவர் இருவரும் வந்து உங்களிடம் பேசுவார்கள். வாய்ப்புக்கு மிகப்பெரிய நன்றி. பொறுமையாக இருந்தீர்கள். இருவரும் தலைவர்கள் பேசுகின்றார்கள். பொறுமையாக நீங்க கேட்டுட்டு போலீஸ் அவர்கள் கைது செய்யும் போது உங்களுடைய மார்பில் பெருமையாக, கைது என்பது ஒரு கட்சி தொண்டனுக்கு பெருமை, ஒருவரும் கூட கலைந்து செல்லாமல் மூவாயிரம் நாலாயிரம் பேருக்கு உங்களுக்காக சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்குது மண்டபத்துல, ஏசி மண்டபத்துல. அனைவருமே வந்து சாப்பிட்டுட்டு தலைவரோட போட்டோ எடுத்துட்டு இந்த வேல் யாத்திரைக்கு நீங்களும் வந்தீர்கள் என்று பதிவு செய்யவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.